bigg boss நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் பேட்டி கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் விஷ்ணு பேட்டி கொடுத்துட்டு இருக்கார். அதில் வந்து அவர் சில கருத்துக்களை வந்து ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறார். அதில் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார், பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயத்தை பற்றி. அவர்கிட்ட போய் விஷ்ணுகிட்ட போய் சொல்கிற சில பெண்கள் வந்து யார், பூர்ணிமா, மாயா, ஜோவிகா இவங்கெல்லாம் சொன்ன ஒரு வார்த்தை, தான் கூட வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான், தனக்கு டபுள் மீனிங்கில் வந்து பேசினான் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன பிறகு அவங்களும் ரெட் கார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது தான் நானும் ரெட் கார்டு கொடுக்கவே முயற்சி பண்ணேனே தவிர மற்றபடி எனக்கு பிரதீப்புக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. பிரதீப்புக்கு கொடுத்தது தப்பு அப்படிங்கிறது வெளியே வந்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது. சிலர் வந்து என்னை சாதகமாக பயன்படுத்தி என் கேமை வந்து அவங்களே அபகரித்து விளாண்ட மாதிரி தெரிஞ்சுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு பேட்டி கொடுத்துருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விசித்ரா விசித்ராவை பற்றி பேசும்போது நிறைய பேரோட பர்சனல் வாழ்க்கையை பற்றி அவங்க டார்கெட் பண்ணி அவங்க பேசியிருக்காங்க. அது வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப ரீச் ஆகலை. மக்கள் வந்து விசித்ரா வந்து பயங்கரமாக மோசமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் விசித்ரா பேசினது தப்பு தான். ரச்சிதாவை பற்றி பேசினாங்க, நீங்கள் வந்துடாதம்மா, ஓடி போயிருமா, அப்படியே ஓடிருமா அப்படிங்கிற மாதிரியும். ரெண்டாவது ரவீனா மணி, இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி என்னத்தை பண்ண போகிறாங்க, என்னத்தை கிழிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு வந்து அந்த விஷயத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. அடுத்தவங்களோட பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேசுகிறது தப்பு. யார்கிட்டயாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா முகத்துக்கு நேராக பேசிட்டு போயிடலாமே தவிர அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை எடுத்து பேசியிருந்தா இவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், இவங்க குடும்பம் எவ்வளோ தூரம் வருத்தப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து விசித்ராவுக்கு வந்து புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னைய பற்றியெல்லாம் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. உன்னையெல்லாம் வந்து நல்லா வளர்க்கலை, உங்கள் அம்மா அப்பா உன்னை பெற்றதுக்கு அவமானப்படணும், நான் என் பிள்ளைகளை இந்த மாதிரியெல்லாம் வளர்க்கலை அப்படின்லாம் பேசியிருக்காங்க. நான் அவங்களோட வயசு மரியாதை கொடுத்து அவங்கள திரும்பி தரக்குறைவாக பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். அது அது வந்து விஷ்ணு விசித்ராவோட வீட்டுக்காரர் வந்து உள்ளே வரும்போதே அதை சொன்னார், விஷ்ணுகிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நானும் இவ்வளோ தூரம் சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு கமலம் சார் மேலே ரொம்ப மரியாதை தான். அப்படிப்பட்டவர் வந்து ஏதோ தப்பு செஞ்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியெல்லாம் இருந்துச்சு. மற்றபடி வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, கேமு தான், கேம் அது மட்டும்தான் நான் விளாண்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன், அவங்க மேலே நம்பிக்கை, லேடிஸ் மேலே நம்பிக்கை வச்சு நான் அந்த விஷயத்த பண்ணிட்டேன். அதனால் வெளியே வந்து நான் பிரதீப்கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்டேன். ஆனால் என்ன ஒரு டைட்டில் அடிக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு பொய்யான காரணம் சொல்லி வெளியேற்றினாங்க. அவங்க மூஞ்சிலே வந்து இனிமேல் முழிக்கக்கூடாது, அவங்கள்ட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு வந்து பேசியிருக்கிறாரு. விஷ்ணுவோட இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.